வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. முக்கால்வாசி நம்ம நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம எதை பண்ணுறோம்னாலும் யோசித்து நிறுத்தி நிதானமாக பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையாகவே கிடையாது. உண்மைக்கு புறம்பானது. அது மாதிரி நடக்கிறதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the times வந்து நம்ம இம்பல்ஸில் யோசிக்காமையே சில அதை சொல்லிடும். அது சம்டைம்ஸ் நம்மளோட லைஃபுக்கு ஒரு ரொம்ப எம்பாரசிங் பொசிஷனில் ஆகிடும். சம்டைம்ஸ் இம்பல்சிவாக சொல்லக்கூடாத விஷயத்த சொல்கிற இடத்துல நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிக்கவர் ஆகி வெளில வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, நாவால் சுடும் வடு வந்து ஆறவே ஆறாது. தீயால் சுட்டது கூட ஆறிடும், ஆனால் நாவால் சுட்டது ஆறாது. அதனால் நம்ம பிஹேவியர் வந்து நம்ம கான்ஷியஸாக பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. Very few people have that control. Most of the time நம்ம யோசிக்காமல் சிலதை பண்ணிடுவோம். நம்மளோட சப்கான்ஷியஸ் நம்மளை பண்ண வச்சிடும். எஸ்பெஷலி இந்த கோபத்தை வந்து டக்குன்னு வெளில வந்துடும், உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது ஒன்ஸ் வெளில விட்டப்புறம் நம்ம யோசனை பண்ணுவோம், ஏன்டா இது மாதிரி நம்ம பண்ணோன்னு. பட் விட்டதை யாராலையும் எடுக்கவே முடியாது. இதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்தது. சப்போஸ் உங்கள் கையை விட்டு ஸ்லிப் ஆகிடுச்சுன்னு வைங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம ரெகனைஸ் பண்ணணும். எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. சம்டைம்ஸ் நம்ம கண்ட்ரோலில் இல்லாமையே ஆகிடும். ஒரு வாட்டி ஃப்ரான்ஸுக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் நடக்குது. ஜிடான் அப்படின்னு ஒரு ஃப்ரெஞ்ச் பிளேயர். அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸ் வேர்ல்ட் கப் வின் பண்ணாங்க. ஜிடான் ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தான். அவன் once in a generation player, எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேமில் இருந்தான். கடைசியில் ஃபஸ்ட்ரேஷனில் என்ன பண்ணிட்டான், ஆப்போசிட் டீம்லேருந்து இருக்கிறவனை ஹெட்பட் பண்ணிட்டான். ஹெட்பட்னா தலையால் அப்படி அடித்து அவனை கீழே தள்ளிட்டான். அது ஃபுட்பாலில் பெரிய ஃபவுலு. அவனுக்கு உடனே ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதுதான் அவன் லைஃப்பில் ஆடின கடைசி மேட்ச்சு. அந்த தோல்விங்கிறத அவனால் எதிர்கொள்ள முடியாததுனால அவன் யோசனையே பண்ணாமல் டக்குன்னு தலையால் அதை அடிச்சிட்டான். ஒன்ஸ் டக்கு தலையால் அடிச்சிட்டான்னா நீங்கள் எடுக்க முடியாது. அதே மாதிரி எனக்கு இன்னொன்று ஞாபகம் இருக்குது, இந்த டீன் ஜோன்ஸ்னு இறந்துட்டார். அப்போ அவர் ஒரு பெரிய வெரி சக்ஸஸ்ஃபுல் கிரிக்கெட் கமெண்ட்ரேட்டர். அப்போ வந்து ஹாசிம் சா ஆம்லான்னு ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட்டர், உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஹாசிம் ஆம்லா வந்து you are a டெரரிஸ்ட்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த வெள்ளைக்காரங்கள்லாம் வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நடுவில் பேசிக்கும்போது டெரரிஸ்ட்னு சொல்லி அவர் ஒரு பெரிய பியர்டு வச்சு தான் கிரிக்கெட் ஆடுவார். அந்த பியர்டை வச்சு கிரிக்கெட் ஆடினதுனால அவரை டெரரிஸ்ட்னே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் அவர் மன்னிப்பு கேட்டாலும் ரொம்ப கஷ்டப்பட்டார். திரும்பி வரத்துக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் ஒரு ஃப்ளரிஷிங் கேரியர் இருந்தது கமெண்ட்ரேட்டராக. ப்ரொஃபஸர் டீனோ அப்படின்னு ஒரு நிக்நேம் வச்சு நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தார். கிரிக்கெட்டில் சம்பாதிச்சதோட கிரிக்கெட் கமெண்ட்ரியில் அவர் நிறைய சம்பாதிச்சிட்டு இருந்தார். இந்தியாவில் ரொம்ப பாப்புலராக இருந்தார். அந்த ஹாசிம் அம்லாவை டெரரிஸ்ட்டுன்னு சொன்னதுலேருந்து ரொம்ப வருஷத்துக்கு அவரால் திரும்பி மேலேயே வர முடியல. இது வந்து ஒரு பெரிய இன்சிடெண்ட்டாக போயிடுச்சு. அதே மாதிரி இங்கிலாந்தில் ஒரு கேப்டன் இருந்தார். அவர் பேர் மைக் கேட்டிங். ஃபைசலாபாத் நினைக்கிறேன் அந்த ஊர். பாகிஸ்தானோட அவங்க சீரீஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் நியூட்ரல் அம்பையர்ஸுக்கு முன்னாடி பாகிஸ்தான் அம்பையர்ஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது நீங்கள் போய் பாகிஸ்தானில் கிரிக்கெட் சீரீஸ் ஆடினீங்கன்னா நீங்கள் பதினோரு பேர்னால் பாகிஸ்தான்காரன் பதிமூணு பேரோட ஆடுவான். ரெண்டு அம்பையரும் அவனுக்கு தான் ஆடுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாகிஸ்தானு, நெக்ஸ்ட்டு ஆஸ்திரேலியா. ரெண்டு பேரும் சீட் பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு அவங்க. ஆனால் நீங்கள் கிரிக்கெட் ஜென்டில்மேன் ஸ்போர்ட்டுன்னு அப்போ சொல்கிறச்ச அவன் என்ன பண்ணாலும் நீங்கள் வாங்கி காட்டிக்கணுங்கிறது ஒரு ஃபீல், அன்செட் லா. ஆனால் கேட்டிங்கால் ஷக்கூர் ராணாவை தாங்க முடியாமல் ஆயிடுச்சு. கடைசியில் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. கேட்டிங் ஷக்கூர் ராணாவை ஏதோ சொல்லிட்டான். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கடைசியில் மைக் கேட்டிங் வந்து அப்பாலஜி லெட்டர் கொடுக்குற மாதிரி ஆகி அவர் அவமானப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் கிரிக்கெட்டில் நிறைய நாள் பனிஷ் ஆகி திரும்பி ஒரு லாங் ஹைபர்னேஷனுக்கு அப்புறம் தான் திரும்பி மைக் கேட்டிங் வந்தார். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு இந்த மூணு கதையும் நான் சொன்னேன்னா, நீங்கள் வந்து யோசிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அவேராக இருக்கணும். எல்லாமே நான் யோசித்து நிதானமாக செய்வேன், நானே பிஸ்து, நான் கண்ட்ரோலில் இருக்கிறேன், நான் மேட்சோ மனுஷன் நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கே எப்போ பேசக்கூடாதோ அந்த சமயத்தில் தேவையில்லாமல் பேசிடுவீங்க. ஒன்ஸ் தேவையில்லாமல் பேசிட்டீங்கன்னா திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நீங்கள் வெடுக்க முடியாது. அதனால் நம்ம ஹியூமன் பீயிங்கு எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், எல்லா இமோஷன்ஸும் நம்மகிட்ட இருக்கும், நம்ம எப்போதுமே சுப்ரீம் கண்ட்ரோலில் இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ரொம்ப லீஸ்ட்டாக நினைக்கிறச்ச வாழ்க்கை வந்து உங்களை அண்டர் ப்ரெஷர் இது மாதிரி ஏதாவது சொல்ல வச்சிரும். ஒன்ஸ் இது சொல்லிட்டீங்கன்னா வெளிலேருந்து உள்ளே எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் ஒன்ஸ் இந்த கட்டத்துலேருந்து வெளில வர்றதுங்கிறது பல வருஷங்கள் உங்களுக்கு வீணாக போயிடும். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வாழ்க்கையே போர் அடிக்கிறது, டயர்டாக இருக்குது அப்படின்னு. இந்த வாழ்க்கையே உங்களுக்கு டயர்டாக இருக்குது, போர் அடிக்கிறதுனா லைஃப்பில் உங்களுக்கு சேலஞ்சிங்காக எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். லைஃபுக்கு உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சிங்காக இல்லாட்டா நீங்கள் டெஃபினட்டாக போர் அடித்து டயர்டாகிட்டு போயிடுவீங்க. நிறைய பேர் வந்து ரிட்டையர் ஆன அப்புறம் டக்குன்னு இழந்துருவாங்க. நிறைய பேருக்கு உடம்பு சரியாக இல்லாமல் இழந்து போகிறது அது வேறு. நீங்கள் உடம்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், டக்குன்னு வேலையிலேருந்து ரிட்டையர் ஆகிடுவாங்க. ஆல்டர்னேட் கேரியர் ஒன்றும் பிளானே பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. சடனாக ஒன்றும் பண்ணாமல் இருக்கும். ஹோல் டே என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் ஆகிடும். டக்குன்னு இறந்து போயிடுவாங்க. இது வந்து சில சைக்காலஜிஸ்ட் சொல்லுவாங்க டெத் பை போர்டம்னு. அதனால் உங்களுக்கு என்ன எனர்ஜி லெவல் வீக்காக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு போர் அடிக்கிறது டயர்டாக இருக்குன்னா it means லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபுல்லாக பண்ணலைன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் கம்மியாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்களால் லைஃப்பில் இன்னும் மேலே சாதிக்க முடியும்னு அர்த்தம். இதுக்கு மேலே நீங்கள் லைஃப்பில் சாதிச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா லைஃப்பில் சாதிப்பீங்க. அதனால் இது நிச்சயமாக உங்களால் முடியும். முடிஞ்சதுன்னா இது மாதிரி போர் அடிக்காதீங்க. இந்த போர் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு லெத்தார்ஜியை செட் பண்ண விடாதீங்க. ஏதாவது எடுத்து சேலஞ்சிங்காக செய்யுங்க. வாழ்க்கையில் சேலஞ்சிங்காக நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக ஜெயிப்பீங்க. அட் எனி டைம் உங்களால் வந்து இது என்னால் முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இது நடக்காது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது தாமஸ் முஸ்டர் அப்படின்னு ஒரு பெரிய ஆஸ்ட்ரியன் டென்னிஸ் பிளேயர் இருந்தான். நீங்கள் போய் கூகுளில் தேடி பாருங்கள், டாப் டென் பிளேயர். ஒரு வாட்டி என்னாச்சு, அந்த டென்னிஸ் டோர்னமெண்ட் ஏடிபி டோர்னமெண்ட் ஆடுறச்ச வெளில வரச்ச கார் அவனை அடித்து அவன் கிரிப்பிள் ஆகிட்டான். இனிமேல் திரும்பி அவன் டென்னிஸே ஆட முடியாதுன்னு பல பேர் சொல்லிட்டாங்க. அவனால் எழுந்து நடக்கிறதே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் அவன் என்ன will power இருந்து அவன் பண்ணான்னா, அந்த கோர்ட்டில் அவனை அவனே தொங்க விட்டுக்கிட்டு ஸ்லிங் கட்டி கோர்ட்டில் தொங்க விட்டு, ஏன்னா அவனால் நடந்து ஓட முடியாது, அந்த ஸ்லிங்கை மேலே கீழே அவனை ஆப்ரேட் பண்ண வச்சு அந்த டெ ராக்கெட்டை வச்சு டென்னிஸ் பால் அடித்தான். அதாவது அவன் வந்து இன்னும் நடக்க முடியுங்கிறதுக்கு முன்னாடியே டென்னிஸ் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டான். அதனால் உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ராப்ளம் உங்கள்கிட்ட தான். லைஃப்பில் நீங்கள் டயர்ட் அடிக்கிறது போர் அடிக்கிறதுனா உங்களுக்கு சேலஞ்சிங்கான வேலை இல்லை, லைஃப்பில் நீங்கள் இன்னும் பெட்டராக பண்ணணும்னு லைஃப் உங்களை புஷ் பண்ணுது. அதனால் இந்த ரெண்டு விஷயத்த மறந்துடாதீங்க. லைஃப்பில் எனக்கு டயர்டாக இருக்குது, போர் அடிக்கிறதுன்னு உங்களை உங்களே ஏமாற்றிக்காதீங்க. That means நீங்கள் லைஃப்பில் சேலஞ்சிங்காக ஒன்றும் பண்ணலைன்னு அர்த்தம். ரெண்டாவது, எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்குன்னு நினைக்காதீங்க. முக்கால்வாசி திங்ஸ் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. உங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னா என்னைக்கு கவுருன்னு நினச்சி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.